வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது களுவாஞ்சிக்குடியில் நின்று கொண்டிருக்கின்றேன். களுவாஞ்சிக்குடியில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கின்ற போது தெரியும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி பெட்ரோல் செட் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி விஷ்ணு கோயில் இருக்குது. அதே போல் இந்த நேருக்கு வந்து களுவாஞ்சிக்குடி ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயம் என்கின்ற அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது. இடத்துல வந்து இந்த கடை இருக்குது, ரதி என்கின்ற இந்த கடை. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இன்று நாங்கள் இந்த வீதியால் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது பல்வேறுபட்ட 48 சிசி உடைய பைக் அடுக்கப்பட்டிருக்கிறதை கண்டு இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 49 சிசியில் வந்து ப்ளூ கலர் இருக்கு, அதே போல் ரெட் இருக்கு, அதே போல் கருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மூன்று கலரில் வந்து இந்த பைக் நிறத்துடைய கலரில் இந்த பைக்கானது இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கினுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு சபார் 48 சிசி என்கின்ற இந்த பைக். இந்த பைக்கில் வந்து இந்த கடையால் வந்து 3,25,000 ரூபாயாக இந்த பைக்கினுடைய விலையானது சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் களுவாஞ்சிக்குடி ரதி என்கின்ற அந்த கடைக்கு வருகை தருகின்ற போது நீங்கள் இங்கே வந்து இந்த பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த பைக்கில் வந்து லீசிங் வசதியினூடாகவும் இந்த கடையால் இந்த பைக்கிலை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பைக்கிலை நீங்கள் பெற விரும்பினால் களுவாஞ்சிக்குடி ரதி கடைக்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது இரண்டு பைக் இருக்கு. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைவரையும் கவரத்தக்க வகையில கலரானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த மோட்டார் பைக். இந்த மோட்டார் பைக்கினுடைய முக பாவனையை பார்க்கின்ற போது இந்த முக பாவனையில வந்து ரோட் மாஸ்டர் என்கின்ற ஒரு நேமை தாங்கிய வகையில பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த பைக்கினுடைய பெயரை பார்க்கின்ற போது மேட்ச் சபார் என்கின்ற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பைக்கினுடைய விலையானது இந்த கடையில 3,60,000 ரூபாயாக சொல்லப்படுகின்றது. அதே போல நீங்கள் முதல் பார்த்த அந்த 48 சிசிக்கும் இந்த பைக்கிலுக்கும் உரிய டிஃப்ரெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கில் வந்து அதாவது இந்த தெரிற இந்த பைக்கில் வந்து லைசன் இல்லாமல் எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். அதாவது ஓட்டுநருக்கு லைசன் தேவையில்லை, சாரதி அனுமதி பத்திரம் தேவையில்லை. ஆனால் அந்த இருக்கின்ற அதாவது மேட்ச் சப்பார் என்கின்ற அந்த பைக்கிலை எடுத்து ஓடுகின்ற போது சாரதி அனுமதி பத்திரம் இருந்தால் மாத்திரம்தான் அந்த பைக்கிலை ஓட்ட முடியும். இவ்வாறு இரண்டு டிசைன்ல வந்து இரண்டு மாடல்ல வந்து இங்க வந்து இந்த ரதி மோட்டார்ஸ் கடையில வந்து மோட்டார் பைக்கிலானது அடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த கடைக்கு வந்து நீங்கள் விரும்பிய இந்த 48Cc பைக்கினை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இதை பெற விரும்பினால் ரதி மோட்டார்ஸ் கடைக்கு வந்து நீங்கள் இந்த பைக்கினை பெற்றுச் செல்லலாம் என்பதோடு உங்களுடைய கைகளில் இருக்கின்ற பண வசதிக்கு ஏற்றால் போல லீசிங் வசதியூடாகவும் இந்த கடையால் உங்களுக்கு செய்து தரப்படுகின்றது. எனவே பைக் எடுக்க விரும்பினால் ரதி என்கின்ற இந்த கடைக்கு வந்து பைக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கடையினை தொடர்பு கொள்கின்ற தொலைபேசி இலக்கத்தையும் நான் இப்போது இந்த காணொலியில் பதிவித்துக் கொள்ளுவேன். அடுத்த பைக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இது கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், என்றாலும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்க. இந்த பைக்கினுடைய பேரை பார்த்தீங்கன்னா மேட்ச் போல்டா என்கின்ற இந்த பைக் வந்து எலக்ட்ரிக்கல் பைக். இந்த பைக்கிலுக்கும் இந்த கடையால் வந்து 4,60,000 ரூபாய் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பைக்கினை நீங்கள் எடுக்க விரும்பினால் இந்த ரதி மோட்டார்ஸ் கடைக்கு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இன்னொரு எலக்ட்ரிக் பைக் ஒன்று இருக்கு, இந்த இருக்கு. இந்த பைக்கில் பாருங்க. இந்த பைக்கினுடைய பேரை பார்த்தீங்கன்னா ரியோ என்கின்ற இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டி. இந்த ஸ்கூட்டிக்கும் இந்த கடையால 4,60,000 ரூபாய் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பைக்கிலையும் நீங்கள் எடுக்க விரும்பினால் இந்த ரதி மோட்டார்ஸ் கடையில வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து இன்னொரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி இருக்கு. இந்த பைக்கினுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா ஜின் என்று இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில தற்பொழுது பைக்குகளால நுழையாத பேருடைய பேர்களை தாங்கி பைக்குகள் தற்போது புது புதுசாக இறங்கி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பைக்குகளுக்கும் இந்த கடையால வந்து 4,60,000 ரூபாய் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பைக்கில் எடுக்கிறதுக்கு இந்த ரதி மோட்டார்ஸ் கடையில எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.